சிவபெருமானிடம் கோடிக்கணக்கான தனுசுகள், அதாவது வில்கள் உண்டு. இவை அனைத்தையுமே சிவதனுசு என்றே கூறுகின்றோம். இதில் ஒன்று ராவணனுடைய தவத்தை மெச்சி அவருக்கு அளிக்கப்பட்டது. சிவபெருமானே வழங்கிய வில் என்றால் அதன் மகிமை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது சொல்லாமலே விளங்கும். சிவ தனுசுவை வைத்திருக்கும் ஒருவனை எந்த உலகத்திலும் யாராலும் வெல்ல முடியாது. ஆனால் இந்த வில்லை முறையாக பயன்படுத்தும் வரை தான் அது சிவப்பிரசாதமாக இருக்கும். அதை தவறாக பயன்படுத்தினால் சிவதனுசு தன் சக்தியை இழந்துவிடும். இதை பூரணமாக உணர்ந்தவன்தான் ராவணன். ஆனால் தான் என்ற அகங்காரம் காரணமாக சிவ வாக்கை மறந்து அனைத்து லோகங்களையும் வென்று தேவர்கள், கந்தர்வர்கள் என அனைவரையும் வென்றான். ராவணன் நவகிரகங்களையும் தன் அடிமையாக்கி தன் சிம்மாசனப்படிகளாக்கி அவர்களை அவமானப்படுத்தினான். இத்தகைய அதர்மமான செயல்களால் சிவதனுசுவின் சக்தி சிறிது சிறிதாக குறையத் தொடங்கியது. அனைத்து லோகங்களையும் வென்ற ராவணன் கடைசியில் பிரம்மலோகத்திற்கும் சென்றான். பிரம்மாவையும் வென்று தன் அடிமையாக்க வேண்டும் என்பது அவன் விருப்பம். பிரம்மலோகம் சென்ற ராவணனுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. ராவணனின் தவறான செய்கைகளால் தன் சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வந்த சிவதனுசு ராவணன் பிரம்மலோகத்தை அடைந்தவுடன் முழுவதும் தன் சக்தியை இழந்துவிட்டது. இதை சற்றும் எதிர்பாராத ராவணன் செய்வதறியாது திகைத்தான். பிரம்மலோகத்தை ஆளும் பிரம்மாவை எதிர்க்க முடியாமல் தலை குனிந்தான் ராவணன். உடனடியாக இலங்கைக்கு வெறுங்கையுடன் திரும்பிவிட்டான். இனி சிவதனுசால் எந்த பயனும் இல்லை என்று எண்ணி அதை தூக்கி எறிந்து விட்டான் ராவணன். இதை பார்த்தார் மிதிலை மன்னர் ஜனகர். சிவபிரசாதம் என்றுமே சிவபிரசாதம் அல்லவா? இதை ராவணன் அறியவில்லையே என்று வருந்தி அந்த சிவ தனுசுவை எடுத்து வந்து அதற்கு தினமும் பூஜைகளை பன்னெடுங்காலமாக செய்து வந்தார் ஜனக மகாராஜா.